தமிழன் என்றொரு இனம் உண்டு, தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணம் உண்டு. அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும், அன்பே அவனது வழியாகும். கலைகள் யா
அடுத்த அமர்வு மா- மாநில மா- மாவட்ட மாநாட்டில் மா செயற்குழு கூடுவோம் இல்லைங்களா? கூடும்போது கரெக்டாக இன்ன இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே பதவி ஏற்ற மாதிரி தான் இருந்தாலும் அடுத்த மாவட்ட செயற்குழுவில் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா ப்ராப்பராக நம்ம அன்னைக்கு பதவி ஏற்றிருக்கிறோம், இப்படி வந்து இது இன்னையிலேருந்து நம்ம இப்படி தொடர்ந்து போக போகிறோங்கிறதையும் விளக்கமாக சொல்லிட்டு கொண்டு போகணும். மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஆளுகளும் பொறுப்பு, அந்த பொறுப்பில் இருக்க ஆளு அமைப்பு அப்படியாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்குது இது வரைக்கும். ஆனால் அது ஏதோ ஒரு சில நேரங்கள் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வர முடியறதில்ல சூழ்நிலைகள் காரணமாக. இப்போ அதை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இது இன்னைக்கு இந்த பொறுப்பாளர்கள் எல்லாருமே மாநில பொறுப்பாளர்களும் மாவட்ட பொறுப்பாளர்களும் அனைவரும் இன்னைக்கு பதவி ஏற்றுட்டோம். அதனுடைய தொடர்பாக மாவட்ட செயற்குழு கூடும்போது இன்னொன்று கூட செய்து அதுக்கப்புறம் அப்படி கொண்டு போயிடும். சரிங்க, ஓகே.
கொண்டு ஒவ்வொருவருடைய விமர்சனமும் இடங்களில் இதைவிட மேலும் மேலும் வளர்வதற்கு எல்லாவித வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு சங்கத்திற்கும் சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறோம். நன்றி.
காலை வணக்கம். கொடிநாள் என்பது நம்முடைய சங்கத்தினுடைய ஒரு அடையாளம். இப்போ கேரள மொழி மாநில சிறுபான்மை தமிழாசிரியர் சங்கம் இப்போ நாற்பது ஆண்டுகள் கடந்து போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அப்போ அதனுடைய முன்னோர்கள் செயல்கள், செயல் தீரல்கள் எல்லாருக்கும் நம்முடைய எல்லாருடைய சார்பாகவும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லலாம். அப்போ இனி இது மாதிரி விமர்சனங்கள் வருது அப்படின்னா, சர்ச்சைகள் நடக்குது அப்படின்னா அதனுடைய வளர்ச்சியினுடைய காரணமாக மட்டும்தான் சார் சொன்ன மாதிரி. அப்போ இனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் முழு ஒத்துழைப்போட எல்லாரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை இந்த சங்கம் அமைக்கும் என்று ஒரு திடத்துடன் முன்னோக்கி செல்வோம் என உறுதியளித்துக் கொண்டு.
கந்தசாமி சார் சொன்னது போல விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.
இது ஆன் பண்ணலாமா?
சர்ச்சைகள் தொடர்ந்து நடைபெறும். சந்தேகமும் இல்லை.
அப்போ கிடைக்கவே இல்லை.
அனைவரையும் இந்த பொறுப்பில் நாம் மாநில மாநாட்டில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய சங்கமாக நாம் செயல்பட வேண்டும்.
கீழே வந்து
அதை மனதில் கொண்டு ஒன்று ரெண்டு பேர் இன்னும் வர்றதுக்கு மனசில்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு வருத்தங்கள் இருக்கும். அந்த வருத்தங்களை மனக்கசப்புகளை எல்லாம் போக்கி ஒன்றோ ரெண்டோ தடவை நம்ம பல தடவை சினிகளை போகிற நல்ல ஒரு அனுபவம் உள்ளவங்க தானே. இப்போ எல்லோரும் ஒன்று போய் அவங்கள ஒன்று விஷயத்தை புரிய வச்சு திரும்ப அவங்கள கொண்டு வர்றதில் உள்ள பொறுப்பாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அனைவருக்கும் கொடிநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சங்கத்தினுடைய ஒரு உறுதிப்பாட்டை உறுதியெடுக்கும் விதமாக நடக்கக்கூடிய ஒரு சடங்கு தான் இது. இதில் தலைவர்லேருந்து பொறுப்பாளர் பேசினவங்க எல்லாமே சங்கத்தினுடைய வளர்ச்சியை பற்றி அழகாக அந்த ஆணித்தரமாக சொல்லும்போது மனத்துக்கு இதமாக இருக்குது. இதை செயல்பாடுகளையும் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது எனக்கு நூறு சதமானம் நம்பிக்கை இருக்குது. அதனால் சிலர் மாறி போனாலும் எத்தனையோ பேர் மாறி போகிறாங்க, அது உள்ளே வருவாங்க போவாங்க, கருத்து வேறுபாடுகள் வரும் இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற இதில் இதுவும் ஒரு நாள் சரியாகும். இதெல்லாம் பொறுமையாக இருந்து கையாளுவோம் என்ற கருத்தோடு எல்லாருக்கும் கொடி நாள் வாழ்த்துக்களை.
தமிழாசிரியர் உறவுகளுக்கும் எனது இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் கொடிநாள் மட்டுமல்ல, சமாதானத்திற்கான நாள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, நம்ம தமிழாசிரியர் சங்கத்தில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவாகும், குறைவுகள் நிறைவாக்கக்கூடிய நாளாக இதை நம்ம எண்ணிக்கொள்வோம். நமக்குள்ள எத்தனையோ குறைகள் இருக்கலாம். அந்த குறைகள் வந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்கிறதுபடி நம்ம எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இருந்தால் தான் அந்த குறைவுகளை நிர்வ நிறைவாக்க முடியும். அதனால் எல்லாரும் உள்ளே வாங்க, வெளியிலேருந்து பேசுகிறத விட உள்ளே வந்து சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், அனைவருடைய கருத்துக்களையும் மதிப்பளிக்கப்படும். எல்லாரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம். தமிழாசிரியர் சங்கம் உயர்வதற்கு நம் ஒற்றுமையே பலமாக இருக்க வேண்டும். அதனால் யாரெல்லாம் குறைவுகளோ அந்த குறைவுகளை சுட்டி காட்டுறதுல தப்பு இல்லை, சுட்டி காட்டுங்க, அதை சரி செய்யப்படும்னு பொறுப்பாளர்களாகிய நாங்கள் சொல்கிறோம். மேலும் சொல்கிறேன், பொறுப்பாளர்கள் மட்டுமே சங்கத்தை தூக்கி நிறுத்த முடியாது. நீங்கள்லாம் ஒன்றா இருந்தால் தான் நம்ம சங்கத்தை வழிநடத்த முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அன்பு ஆசிரியர் பெருமக்களே, உங்களுடைய அனைவரோட ஒத்துழைப்பும் இந்த தமிழாசிரியர் சங்கத்துக்கு வேணும். வாங்க, ஒன்றாக செயல்படுவோம். இந்த கொடிநாள் வாழ்த்துதலை அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
மாநில தலைவர், மாவட்ட தலைவர், செக்ரட்டரி, மத்திய உறுப்பினர்களுக்கு நன்றி. இது.